அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்த ஒரு செய்தியை உங்கள் அனைவரிடமும் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அண்மையில் ஒரு கார் ரேஸ் நடந்தது தெரியுங்களா? போக்குவரத்துக்கு இடைஞ்சல் பண்ணி நம்ம அண்ணா சாலை, சிவானந்தா சாலை, போர் நினைவு சின்னம் இது வழியாக ஒரு கார் ரேஸ் விட்டாங்க. நம்ம இளவரசர் உதயநிதி அதை ஆரம்பித்து வச்சார். அதுக்கு அனுமதி கிடைக்கிறதுக்கு தாமதமாச்சு. அப்புறமா கடைசியாக ஒரு வழியாக ஏதோ அதை நடத்தி முடிச்சிட்டாங்க. இதை பற்றி கூட தமிழருவி தர்பாரில் விரிவாக ஒரு கலந்துரையாடலில் கூட சொல்லியிருந்தாங்க. இப்போ என்னென்னா, கார் ரேஸ் முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது. அந்த கார் ரேஸுக்காக போட்ட இரும்பு வேலி, சிமெண்ட் தடுப்புகள்லாம் சிவானந்தா சாலை, ஓமந்தூரார் மருத்துவமனைக்கு அருகிலெல்லாம் அப்படியே குவிச்சு வச்சுருக்காங்க. அதை இன்னும் எதுவுமே எடுக்கலை. இந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியா நியூஸை பார்த்த பிறகு காமராஜர் மக்கள் கட்சி டீம், அதாவது 13/9 வெள்ளிக்கிழமை காலையில் காமராஜர் மக்கள் கட்சி டீம் போய் கள ஆய்வு செஞ்சுருக்கு. டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் போட்டிருக்க செய்தி படி எல்லாம் அப்படியே இருக்குது, ஒன்றுமே நகர்த்தலை. இது என்னென்னா போக்குவரத்துக்கு ஒரு இடைஞ்சலாக இருக்குங்க. சிவானந்த சாலையை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது திடீர்னு குறுகுது, திடீர்னு விரியுது. கார் ஓட்டுறவங்க, டூ வீலரில் போகிறவங்களுக்கெல்லாம் அது ஒரு பெரிய இடைஞ்சலாக இருக்கும். இதை விட கொடுமை என்னென்னா, இந்த சிமெண்ட் தடுப்புகளெல்லாம் சாலையில் நிறுத்துறதுக்காக பெரிய பெரிய போல்ட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த போல்ட்டெல்லாம் அப்படியே இருக்குது. இந்த ஃபோட்டோவை பாருங்கள், ஒரு 4 போல்ட்டு நீட்டிகிட்டு இருக்கிறது உங்களுக்கு தெரியும். இதில் வந்து வண்டி மாட்டுச்சுன்னா டயர் பஞ்சர் ஆகி ஒரு விபத்துக்கான சூழ்நிலையை உருவாக்குற மாதிரி இருக்குது. ஆனால் இதெல்லாம் பற்றி அரசு யோசிக்கிற மாதிரியே தெரியுதுல. பொதுவாக பார்த்தீங்கன்னா பத்திரிகையில் ஒரு நியூஸ் வந்ததுன்னா உடனே நடவடிக்கை எடுப்பாங்க. இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை, அப்படியே அமைதியாக இருக்காங்க. அரசு வந்து அசஞ்சே கொடுக்காதா? ஏதாவது விபரீதம் நடந்து பெரிய சம்பவங்கள் ஆனாதான் அரசு வந்து விழிச்சுக்குமா, முழிச்சுக்குமா? இல்லை அதுக்கப்புறம் நடந்ததுக்கு பிறகு ஒரு நிவாரணம் கொடுத்துட்டா போதும் அப்படிங்கிற மனநிலையில தான் அரசுகள் இருக்கா? இந்த நிலைமை காமராஜர் சாலையில் அமைச்சர்கள் அதிகாரிகள் போகிற வழியில் இருந்திருந்தால் உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்க மாட்டாங்களா? சாதாரண மக்களுக்கு ஏற்படுற பிரச்சனைகளை பற்றி அரசுக்கு கவலையே கிடையாதா? முக்கியமான நபர்களாக இருந்தால் தான் அரசு அசைஞ்சு கொடுக்குமா? இந்த போக்கு சரியே இல்லையே. இதுக்கப்புறமாவது அரசாங்கம் நடவடிக்கை எடுத்தால் நல்லா இருக்கும். இப்போவாவது அரசு தூக்கத்திலிருந்து முழிச்சுக்கணும்னு நினைக்கிறோம்.